அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் 11ஆம் வகுப்புக்கான ரிசல்ட் எப்போது வரும் நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் இப்போ அந்த ரிசல்ட் எப்படி செக் பண்ணுறது பார்க்கலாம். நமக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அஃபிஷியலுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. அதே போல் உங்களுடைய ரிசல்ட் செக் பண்ண முடியல, 10th mark list, +1 mark list, +2 mark list வந்து டெவலப் பண்ண அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ 10th result வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது அந்த மாதிரி தான். இங்கே +1 நிறைய இருக்குது பார்த்திங்கன்னா, அதை வந்து சும்மா கிளிக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய register number and date of பர்த்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் கிளிக் பண்ணுங்கள். Register number date of birth click பண்ணிவிட்டு கெட் மார்க்குன்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்த உடனே பார்த்திங்கன்னா நம்முடைய மார்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணிக்கலாம். +1 ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஓப்பன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அந்த தகவல் பயனுள்ள. நன்றி.